ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம TNPSC வெற்றி பயிற்சி சேனலில் நம்ம ரிவிஷன் திருக்குறள் ரிவிஷன் நியூ சிலபஸில் உள்ள 20 அதிகாரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி 13 அதிகாரம் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ ரிவிஷன் பார்க்கும்பொழுது வீடியோஸ் எப்போதுமே ஃபுல்லாக ஃபஸ்ட்டில் இருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் உடையில உடையில நம்ம பார்க்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஷின்ஸும் சேர்த்து நீங்கள் பார்க்குறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். அண்ட் எப்போதுமே நான் ஆல்ரெடி இது வரைக்கும் சொன்ன மாதிரி வீடியோஸ் பார்த்துட்டு அதை அப்படியே க்ளோஸ் பண்ணிடாதீங்க. அன்னன்னைக்கு நம்ம ரிவிஷன் பண்ணக்கூடிய வீடியோஸ்க்கான PDF உங்களுக்கு என்னோடய டெலகிராம் சேனலில் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கான லிங்க் வந்து சேனல் பேஜ் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் அவைலபிளாக இருக்கும். அதில் போயிட்டு ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி அன்னன்னைக்கான அப்டேட்ஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் அந்த வீடியோ பிடிஎஃப்பையும் போய் ஆல்ரெடி அகைன் அதை போய் திரும்ப எடுத்து இன்னொரு தடவை அதை ரீகால் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு மறக்காமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன அதிகாரம் பார்க்க போகிறோன்னா நடுவு நிலைமை. முதல் குறள், தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப்படின். பகைவர் அயலோர் நண்பர் என பகுத்து பார்த்து ஒரு தலை சார்பாக நிற்காமல் இருத்தலே நன்மை தரக்கூடிய நடுவு நிலைமை என்னும் தகுதியாகும். ஒருத்தருடைய தகுதி இதுதான் அப்படின்னு சொல்லி நன்றே பகுதியால் அப்படின்னா ஒருத்தவங்களுடைய தகுதி இதுதான், இவன் வந்து எனக்கு பகைவர், இவன் எனக்கு அயலோர், இவன் எனக்கு நண்பர் அப்படின்னு சொல்லி பகுத்து பார்த்து நான் இவங்கெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸு, ஸோ இவங்களுக்கு தான் நான் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி யாருக்குமே ஒரு தலை சார்பாக சப்போர்ட் பண்ணி நிற்காம நன்மை தரக்கூடிய நடுவு நிலைமை அப்படின்றத நம்ம பண்பாக வச்சுக்கிறது தான் நமக்கு ஒரு நல்ல தகுதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ யாருக்குமே ஒரு தலை சார்பாக இது இது இவங்க இது இவங்கன்னு சொல்லி யாரையும் பகுத்து பார்த்து ஒரு தலை சார்பாக நிற்காம எப்போதுமே நடுவு நிலைமையாக இருக்கிறது ஒரு நல்ல தகுதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ என்ன கேட்பாங்க அப்படின்னா, யாரையுமே பகுத்து பார்த்து ஒரு தலை சார்பாக நிற்காமல் நன்மை தரக்கூடிய எதை கடைபிடிப்பது நல்ல தகுதி என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா நடுவு நிலைமை. செப்பம் உடையவன் ஆக்கஞ்சிதைவின்றி எச்சத்திற்கேமாப்பு உடைத்து. நடுவு நிலையானின் செல்வத்திற்கு அழிவில்லை, அது வழி வழி தலைமுறையினருக்கும் பயனளிப்பதாகும். ஸோ செப்பம்னா சட்டம் ஒழுங்கு, ஆக்கம்னா செல்வம், எச்சம்னா சந்ததியினர். ஸோ என்ன சொல்கிறாங்க, செப்பம் உடையவன் ஆக்கம், அதாவது நடுவுநிலைமையாக இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்திற்கு அழிவு அப்படின்றதே இல்லை, சிதைவின்றி அழியாது, அது அழியாது. ஆனால் அது வந்து என்ன செய்யுமா, அது வழி வழி தலைமுறையினர், எச்சத்திற்குனா சந்ததியினர், அடுத்தடுத்த சந்ததியினர், தலைமுறையினர், நம்மளுடைய வழி வழி தலைமுறையினருக்கும் அது பயனளிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ யாருடைய செல்வத்திற்கு அழிவில்லை அப்படின்னு கேட்டால் நடுவு நிலையானின் செல்வத்திற்கு.
நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். நடுவுநிலை தவறுதலால் ஏற்படக்கூடிய பயன் என்ன நன்மையே தருவதாக இருந்தாலும் அந்த பயனை கைவிட்டு நடுவுநிலையைத்தான் கடைபிடிக்க வேண்டும். ஸோ நன்றே தரினும், நல்லதே தரக்கூடியதாக இருந்தாலும், இப்போ நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம், இதனால எனக்கு ஒரு நல்லது கிடைக்கி அப்படின்னா அது நன்மையே தரக்கூடியதாக இருந்தாலும் அதை நம்ம செய்யும்போது நடுவுநிலைமை தவறி தான் செய்யணும் அப்படின்ற சுச்சுவேஷன் இருந்தால் எனக்கு அப்படிப்பட்ட பயனே தேவையில்லை அப்படின்னு விட்டுட்டு நடுவு நிலையைத்தான் நம்ம என்ன செய்யணும், கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறாங்க. ஸோ நடுவு அப்படின்னா நடுவு நிலைமை, இகந்து அப்படின்னா நீங்குதலால், ஆம் அப்படின்னா நீங்கி. ஓகேவா? அடுத்தது தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். ஒருவர் நேர்மையானவரா அல்லது நெறி தவறி நீதி தவறி நடந்தவரா என்பது அவருக்கு பின் எஞ்சி நிற்கப் போகும் புகழ் சொல்லை கொண்டோ அல்லது பழிச்சொல்லை கொண்டோ தான் நிர்ணயிக்கப்படும். அப்படின்னா என்ன சொல்கிறாங்க? தக்கார் தகவிலர். தக்கார்னா ஒருவர் நேர்மையானவரா, தகவிலர்னா நெறி தவறி நடந்தவரா அப்படின்றது அவரவர் எச்சத்தால் காணப்படும். அவருக்கு பின், அவரது காலத்துக்கு பின்னாடி அவரை பற்றி எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, அவரை பற்றி புகழ்ந்து சொல்கிறாங்களா இல்லை இகழ்ந்து சொல்கிறாங்களா அப்படின்னு அவங்கள பற்றி மற்றவங்க சொல்கிறத வச்சு தான் அவங்கள என்னவே செய்ய முடியும், நிர்ணயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, வள்ளுவர் சொல்கிறாங்க. ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க, அடிக்கடி கேட்டிருக்கிறது தான். ஸோ ஒருவர் நேர்மையானவரா நீதி தவறி நடப்பவரா என்பதை அவரது காலத்திற்கு பின் எதை கொண்டு நிர்ணயிக்கப்படும் அப்படின்னா அவரை பற்றிய புகழ் சொல்லையோ அல்லது பழி சொல்லையோ கொண்டு தான் நிர்ணயிக்கப்படும். ஓகேவா? கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர் கனி. ஒருவருக்கு வாழ்வும் தாழ்வும் உலக இயற்கை. அந்த இரு நிலைமையிலும் நடுவுநிலையாக இருந்து உறுதி காட்டுவதே பெரியோருக்கு அழகாகும். என்ன சொல்கிறாங்க? ஒருவருக்கு கேடும் பெருக்கமும், அதாவது வாழ்வும் தாழ்வும், நம்ம வாழ்விலும் தாழ்வும் உலக இயற்கை தான் எல்லாருக்குமே. ஓகேவா? ஆனால் இந்த இரு நிலைமையிலுமே நம்ம என்ன செய்யணுமா, நடுவு நிலைமையாக இருக்க வேண்டும். இருந்து நான் என்ன பிரச்சனை வந்தாலும் எந்த நிலைமையிலையுமே நான் வந்து நடுவு நிலைமையாக தான் இருப்பேன்னு உறுதியாக காட்டுறது தான் பெரியோருக்கு அழகு அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறாங்க. ஸோ இதில் எப்படி கேட்பாங்கன்னா, ஒருவருக்கு வாழ்வு தாழ்வு எனும் இரு நிலையிலும் எவ்வாறு இருந்து உறுதி காட்டுவதே பெரியோருக்கு அழகு என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா நடுவு நிலையாக. ஓகேவா? கெடுவல்யான் என்பது அறிகதன் நெஞ்சம் நடுவுரி அல்ல செய்யின். நடுநிலைமை தவறி செயல்படலாம் என்று ஒரு நினைப்பு ஒருவனுக்கு வந்துவிடுமானால் அவன் கெட்டொழிய போகிறான் என்று அவனுக்கு தெரிய வேண்டும். கெடுவல்யான், நான் இப்போ கெட்டொழிய போகிறேன் அப்படின்னா என்பது அறிகதன் நெஞ்சம் அவனுக்கு எப்போ தெரியும் அப்படின்னா நடுவுரி அல்ல செய்யின்.
நான் இப்போ நடுவு நிலைமை நம்ம தவறி நம்ம எப்போதுமே நடுவு நிலைமையாக தான் எல்லார்ட்டையும் இருக்கணுமா, பாரபட்சம் பார்க்காம இருக்கணுமா, ஏன் ஒரு தடவை அப்படி இல்லாமல் இருந்தால் என்ன அப்படின்ற ஒரு நினப்பு ஒரு மனுஷனுக்கு வந்துட்டுன்னா அவன் கெட்டொழிய போகிறான், அவன் வந்து அழிய போகிறான், அவனோட அழிவு நெருங்கிட்டுன்னு அவனுக்கு தெரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தாங்கியான் தாழ்வு. நடுவு நிலைமை தவறுதலால் அறவழியில் வாழ்கிற ஒருவருக்கு அதன் காரணமாக செல்வம் குவியாமல் வறுமை நிலை ஏற்படுமேயானால் அவரை உலகம் போற்றுமே தவிர தாழ்வாக கருதாது. என்ன சொல்கிறாங்க? கெடுவாக வையாது. நடுவாகனா நடு ஆகனா நடுவாக, கெடு ஆக அப்படின்னா வறுமையாக. பார்த்துக்கோங்க. அதாவது நடுவு நிலைமை எப்போதுமே தவறாமல் அறவழியில் வாழ்கிற ஒருவருக்கு அதனால் செல்வம் குவியாமல், ஒருத்தன் எப்போதுமே நான் கரெக்டாக தான் இருப்பேன், பெர்ஃபெக்டாக இருப்பேன், நடுவு நிலைமையோடு தான் இருப்பேன்னு இருக்கிறான் அப்படின்னா, அறவழியிலேயே செல்கிறான் அப்படின்னா அவனுக்கு செல்வம் இல்லாமல் வறுமை ஏற்படுதுன்னா அவன் வறுமையாளனாகவே இருந்தாலும் சரி, அவன்கிட்ட செல்வம் இல்லாமையே இருந்தாலும் சரி, அவன் நல்ல வழியில் போகிறவன்றதுனால அவன் அந்த உலகம் போற்றதான் செய்யுமே தவிர தாழ்வாக ஒருபோதும் கருதாது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறாங்க. அடுத்தது, சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர் கனி. ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் நாணயமான தராசு முள் போல இருந்து நியாயம் கூறுவதுதான் உண்மையான நடுவு நிலைமை என்பதற்கு அழகாகும். கோடாமை அப்படின்னா சாயாமை, அணி அழகு. ஓகேவா? ஸோ என்ன சொல்கிறாங்க? ஒரு பக்கம் எதுக்குமே யாருக்குமே ஒரு பக்கமாக சாயாமல் தராசு எப்படி முள் வந்து நேராக எப்படி இருக்குமோ அதே மாதிரி ரெண்டு பக்கமும் சாயாமல் நேர் ஒரே பக்கமாக இருந்து எந்த பக்கம் நியாயம் இருக்கோ அதை சொல்வது தான் உண்மையான நடுவு நிலைமைக்கு அழகாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது அடிக்கடி கேட்குறதான் பார்த்துக்கோங்க. எப்படி கேட்பாங்கன்னா, ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் எதை போல இருந்து நியாயம் கூறுவது உண்மையான நடுவு நிலைமை என வள்ளுவர் கூறுகிறார்னா தராசு முள் போல. சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். நேர்மையும் நெஞ்சுறுதியும் ஒருவருக்கு இருந்தால் அவரது சொல்லில் நீதியும் நியாயமும் இருக்கும். அதற்கு பெயர்தான் நடுவு நிலைமை. என்ன சொல்கிறாங்க? ஒருவர் நேர்மையோடும் நெஞ்சுறுதியோடும் ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களோட சொல்லில் நீதியும் நியாயமும் இருக்கும். அப்படி இருந்தாலே நேர்மையோடையும் நெஞ்சுறுதியோடையும் இருந்தால் அவங்களோட சொல்லில் நீதியும் நியாயமும் இருக்கும். அதுக்கு பேர் தான் என்ன? நடுவு நிலைமை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோட்டம்னா கோணுதல், ஒருதலையான உறுதியாக. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செய்யின். பிறர் பொருளாக இருப்பினும் அதனை தன் பொருளாய் போலவே கருதி நேர்மையுடன் வாணிகம் செய்தலே வணிக நெறி எனப்படும். என்ன சொல்கிறாங்க? அடுத்தவங்க பொருளாகவே இருந்தாலும் சரி, அதனை நம்ம பொருளை போலவே கருதி நேர்மையோடைய எப்பொழுதும் நம்ம வாணிகம் செய்யணும், அதுதான் வணிக நெறி எனப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது எப்படி கேட்பாங்கன்னா, பிறர் பொருளாக இருந்தாலும் தன் பொருளை போல கருதி நேர்மையுடன் வாணிகம் செய்வது டேஷ் நெறி எனப்படும் அப்படின்னா வணிக நெறி எனப்படும். ஓகேவா? ஸோ குறள் நல்லா பார்த்துக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் எனக்கு கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கான ஒவ்வொரு சப்போர்ட் அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு எனக்கு ரொம்பவே என்கரேஜாக இருக்கும். அண்ட் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வீடியோ ஃபுல்லாக ரிவிஷன் பார்த்துட்டு அகெயின் டெலகிராம் சேனல் போயிட்டு PDF எடுத்து இன்னொரு தடவை ரீகால் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு மறக்காமல் இருக்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.